வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, முத்துக்குமரன் ஒரு விஷயத்தை வந்து பேசிட்டு இருக்காரு. திடீர்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கத்துறாரு. எதனால இவர் இந்த மாதிரி கத்துனாரு அப்படின்றத டீட்டெயிலாக நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. தர்ஷிகாவை கேப்டன் வந்து 2 முறை வார்ன் பண்ணியிருக்காரு. ஸோ மார்னிங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கிச்சன் இன்சார்ஜ் தான், பட் அவங்க வந்து வடை செய்கிறேன் அப்படின்ற மாதிரி வடையை செஞ்சுட்டு இருந்தாங்க. அதே மாதிரி அதுக்கப்புறம் செகண்ட் டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொன்னதுக்கு அப்புறமும் ரவை லட்டு செய்யலாம் அப்படின்ற மாதிரி ரவையை வச்சு ஒரு விஷயம் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ என்னடா இது அப்படின்ற மாதிரி ஜெஃப்ரி பார்த்துட்டு, ஓகே இப்போ என்னோட பேட்சை நான் எடுத்துக்கிறேன், ஏன்னா என்னோட பேச்சு வந்து யாரும் கேட்கல அப்படின்னு நான் சொல்லலை, நான் ஸ்ட்ரிக்டாக இல்லாத மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது, அதனால நான் பேட்ச் எடுக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து முடிவெடுக்கிறாரு. உடனே எல்லாரும் வந்து டிஸ்கஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு லிவிங் ஏரியாவில் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுறப்ப ஒவ்வொருத்தரும் வந்து அவங்களோட கருத்தை சொல்கிறாங்க. விஜய் விஷால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தர்ஷிகா வந்து சும்மா தான் இருந்தாங்க. அண்ட் then இங்கே கிச்சனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவித்ராவும் வந்து டயர்டாக இருக்குனாங்க, அவங்கள நாங்கள் அமுச்சு விட்டோம். சரி இவங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணால் நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி ரவா கொஞ்சம் தான் இருக்குது, அது ஏதாவது வேஸ்ட்டாக போகிறதுக்குள்ளே நம்ம ஏதாவது யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி அதை பண்ணோம். அதனால் இந்த பர்டிகுலர் விஷயம் வந்து நடந்தது. ஸோ உங்ககிட்ட சொல்லியிருக்கணும், பட் சொல்லாதது எங்கள் தப்பு தான். அதனால் கிச்சன் டீம் இதுக்கு நாங்கள் பொறுப்பேற்றுக்கிறோம், நாங்கள் தான் தப்பு அப்படின்ற மாதிரி. பட் தர்ஷிகா ஒரு பக்கம் வந்து ஓகே இது வந்து எனக்கு ஸ்வீட் கிரேவிங் இருந்தனால தான் நான் இதை எடுத்து பண்ணேன், அதுவும் வந்து எனக்கு மட்டும் கிடையாது எல்லாருக்கும் பண்ணால் கொஞ்சம் எல்லாருக்குமே கொஞ்சம் ஆடானா இருக்கும் சாப்பிட்றப்ப அப்படின்ற மாதிரி அந்த தாட்டில் தான் வந்து பண்ணனே தவிர்த்து நான் வந்து இதை தப்புன்னு தெரிஞ்சும் பண்ணணும்னு சொல்லிட்டு பண்ணலை அப்படின்ற மாதிரி அவங்களும் வந்து அவங்களோட சைட்லேருந்து சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் கேப்டனை மதிக்காமல் இப்படி பண்ணது தப்பு தான் அப்படின்ற மாதிரி அவங்களும் வந்து சாரி கேட்குறாங்க. பட் ஜெஃப்ரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி இருந்த கேப்டன்சி எல்லாம் எப்படி எல்லாருமே மதிச்சிங்க, இப்போ என்ன மட்டும் ஏன் இப்படி ட்ரீட் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது, அதனால பேட்ச் எடுக்கிறேன் அப்படின்ற மாதிரி. பட் அந்த பேட்ச் எடுக்கிற விஷயம் வந்து யாருக்குமே வந்து பிடிக்கல பிக் பாஸ் ஹவுஸில். ஏன்னா ஜெஃப்ரி வந்து அந்தளவுக்கு ஒரு கைண்டான பர்சன், அண்ட் then அவர் வந்து லீடர்ஷிப்பில் இருக்கிறப்ப அவரை மதிக்கிறாங்க அப்படின்றத எல்லாருமே வந்து பாயிண்ட்ஸ் எடுத்து வச்சாங்க. ரஞ்சித் சார்லாம் வந்து உட்காந்து பார்த்துட்டு இருந்தாரு எப்படி ஜெஃப்ரி வந்து இந்த விஷயத்தை வந்து கொண்டு போகிறாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ நிறைய பேர் வந்து இதை பேசுனதுக்கப்புறம் முத்துக்குமரன் வந்து எழுந்து சொல்கிறாரு, லைக் இந்த பர்டிகுலர் விஷயம் வந்து நடந்துருச்சு, ஓகே இனிமேல் வந்து இந்த மாதிரி நடக்காமல் நாங்கள் பார்த்துக்கிறோம், இந்த பர்டிகுலர் தவறுக்கு கிச்சன் டீம் சார்பாக நான் வந்து மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே எல்லா கிச்சன் டீமில் இருக்கவங்களாம் அவங்கவுங்க கத்திட்டே இருக்காங்க. லைக் இதை பண்ணாங்க அதை பண்ணாங்க அப்படின்ற மாதிரி. அந்த தர்ஷிகா வந்து ஓகே உனக்கு பனிஷ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீ அந்த ரவா லட்டை நீயே சாப்பிட்ரு அப்படின்ற மாதிரி ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சொல்கிறாங்க. ஸோ ஒவ்வொருத்தரும் வந்து மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்கவே லைக் இன்னும் சாப்பிடல யாருமே. ஸோ சாப்பிடல அப்படின்ற பட்சத்தில் கிச்சன் டீம் தான் வந்து பொறுப்பு இல்லை, ஏன்னா எல்லாருக்கும் கரெக்டான டைமில் சாப்பாடை டெலிவர் பண்ணும் அப்படின்ற ஒரு டென்ஷனும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிச்சன் டீமுக்கு இருக்குது. முத்துக்குமரனும் கிச்சன் டீம் தான். ஸோ அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாரும் பேசிட்டு இருக்கவே எல்லாம் நிறுத்துங்க அப்படின்ற மாதிரி சத்தமாக சொன்னோடனே எல்லாரும் கம்முன்னு ஆயிட்டாங்க. சரி இப்போ நீங்கள் வந்து கேப்டனாக என்ன சொல்கிறீங்க, நீங்கள் வந்து பண்ணது தப்புன்னு சொல்லிட்டீங்களா, ஓகே. அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் பேட்ச் எடுக்கக்கூடாதுன்றது எங்களோட ரெக்வஸ்ட், நீங்கள் பேட்ச் எடுக்கக்கூடாது. அண்ட் then இந்த பர்டிகுலர் விஷயத்த லைக் தர்ஷிகா எப்படி எடுத்துக்கிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஓகே எனக்கு நானே பனிஷ்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னா அந்த கிச்சன் இன்சார்ஜ்லேருந்து நான் வந்து வெளியே வரேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லவே கேப்டனும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இல்லை இல்லை அப்படிலாம் பண்ணக்கூடாது, நான் கிச்சன் இன்சார்ஜாக சொன்னால் நீங்கள் இருக்கணும் அப்படின்றத வந்து சொல்லிட்டாரு. ஸோ கிச்சன் இன்சார்ஜாக நான் இருக்கணும் அப்படின்ற பட்சத்தில் நான் வந்து எப்படி அங்கே நிற்பேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் இந்த விஷயம்லாம் வந்து எல்லாரும் பேசி முடிச்சதுக்கப்புறம் ஜெஃப்ரி ஒத்துக்கிட்டாரு பேட்ச் எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பர்டிகுலர் கிச்சன் இன்சார்ஜை வந்து தர்ஷிகா வந்து எடுத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா கிச்சன் டீம் இருக்கிற நாங்களும் கிச்சன் இன்சார்ஜும் பேசிக்கிறோம், நீங்கள் அதுக்கு வருத்தப்படாதீங்க கேப்டன் அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் வந்து அவரை சைலண்ட் பண்ணிட்டு உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லைல்ல, இப்போ அட்ரஸ் பண்ணியாச்சுல, அவங்க கிச்சன் இன்சார்ஜாக தான் இருப்பாங்க, இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு முத்துக்குமரன் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாரும் பேசிகிட்டு இருந்தப்ப சடனாக கத்தி அந்த பர்டிகுலர் விஷயத்தை வந்து வேற லெவலுக்கு அந்த பர்டிகுலர் கிராஃபை வந்து கொண்டு போய் அவங்க எல்லாத்தையும் வந்து சாப்பிட அனுப்பிட்டாரு. ஸோ that முக்கியமாக வந்து லைக் பேசிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா ஒரு விஷயம் வந்து முடியாது. அதனால தான் முத்துக்குமரன் ஒரு பாஸ் எடுத்து சத்தம் போட்டு அதை முடிச்சு விட்டு லைக் எல்லாரும் சாப்பிட போகலாம்னு சொல்லிட்டு சாப்பிட போயிட்டாங்க. ஸோ நாங்கள் பேசி தீர்த்துக்கிறோம் இதை அப்படின்ற மாதிரி. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி அண்ட் then Darshika வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கஸ் பண்ணுவாங்க. இந்த பர்டிகுலர் பேட்சை யாரையும் நான் எடுக்க விட்டுருக்க மாட்டேன், அந்தளவுக்கு உன்னை எனக்கு வந்து இந்த வீட்டுக்குள்ளே பிடிக்கும், அந்தளவுக்கு நீ வந்து கேமை விளையாடுற, ஸோ அதனால தான் வந்து நான் வந்து உன்னை எடுக்க விடலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை நான் உங்களை யாரும் எடுக்க சொல்லியே, நான் தானே எடுக்க சொல்கிறேன், நான் வந்து ஸ்ட்ரிக்டாக இல்லைன்னு எனக்கு ஃபீல் ஆகுது அப்படின்ற மாதிரி. இல்லை இல்லை you deserve to be a good captain, so உனக்காக நான் அதை யாரும் எடுக்க விட்டுருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி தர்ஷிகாவும் சொல்லி சமாதானம் ஆகிக்கிறாங்க. ஸோ that இந்த மாதிரி இந்த இஷ்யூ வந்து பேசிட்டே இருந்தால் பேசிட்டே தான் போயிருக்கும். பட் முத்துக்குமரன் அந்த ஒரு ஷவுட் பண்ணிட்டு அவர் சொன்ன கிளாரிட்டியான விஷயத்த எல்லாரும் பசிக்குதுன்றதையும் வந்து மென்ஷன் பண்ணிட்டு இந்த விஷயம் வந்து நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிக்கிறோம், நீங்கள் என்ன சொல்லுங்கள், நாங்கள் எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு கேப்டன் சொன்ன உடனே எல்லாருமே வந்து போயிட்டாங்க. ஸோ that இந்த பர்டிகுலர் விஷயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நேரம் பேசப்பட்டது. முத்துக்குமரன் வந்து ஸ்டாப் பண்ணி கரெக்டான டைமில் அதை வந்து வழி நடத்தியிருக்காரு. ஸோ that இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.